அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு எதன் வழியிலிருந்து செல்வம் வரும், எதன் வழியாக தன் வாழ்வில் பெரும் தனத்தை சம்பாதிப்பார். பண வரவு என்பது வந்து பலருக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் தசாபுத்திகள் சரியில்லாத காலகட்டத்தில் அந்த பண வரவில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சிலருக்கு வந்து நிறைய பணம், பொருளாதார ரீதியாக நிறைய பண வரவை சம்பாதித்திருப்பார்கள். அந்த மாதிரி ஜாதகர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அந்த பணம் என்ற வர வேண்டிய விஷயத்திலேயே பெரிய தடை ஏற்பட்டு சுத்தமாக லட்சங்கள் சம்பாதித்தவர்கள் சில ஆயிரங்களுக்கு கஷ்டப்படக்கூடியவர்களாகவும், கோடிகளை சம்பாதித்தவர்கள் சில லட்சங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலையும் இருப்பதை நாம் நிறையா பார்த்துருப்போம். அப்படி கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் வாழ்வில் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்து இறுதி காலம் அவர் இறப்பு வரை முன்பு வரைக்குமே பணத்தில், பொருளாதாரத்தில், செல்வத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி பண வரவு என்பது வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த பண வரவு என்பது வந்து வாழ்வில் கொஞ்சம் பேர் தான் அமைக்கிறது. அந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமும் செல்வத்தை தரக்கூடிய பாவம் தான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். நம்மளுடைய ஜாதகத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது வந்து நமக்கு எவ்வளோ பணம் வருது, அந்த பணத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாதித்தத்தில் நம்ம எவ்வளோ நமக்கு வந்து பங்கு கிடைக்குது, லாபம் கிடைக்குது, அதை நம்ம வந்து சேர்த்து வச்சு சொத்தாக வாங்கி போட்டிருக்கோமோ, பேங்க்கில் போட்டு எப்படி வச்சுருக்கோமோ, ஒரு லாபம் என்ற கணக்கு வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடியது. ஆனால் பணம் வந்தால் தான் நமக்கு லாபம் என்ற ஒரு கணக்கே வரும். அப்போ பணம் என்ற விஷயம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் பணம் வரவு இருந்துச்சுன்னா இந்த பூமியில் நமக்கு வேண்டிய விஷயங்களை முடிந்த அளவுக்கு சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்ந்து விட்டு செல்ல முடியும். பணஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் தான் பணத்தை தரக்கூடிய பாவம். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கோள்களும் தான் ஒரு ஜாதகனுக்கு எந்த அளவுக்கு பணம் பொருளாதாரத்தில் ஒருவன் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடையக்கூடிய சொல்லக்கூடியதான் ரெண்டாம் இடம். கிரகங்கள் அமரும் பொழுது ஆட்சி உச்சம் என்பதை விட அந்த வீட்டில் கிரகம் அமையும் போது பாதிப்படையாமல் இருந்தாலே போதும். குரு பகவான் அமர்ந்திருக்க அந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகம் நல்ல கிரகமாக இருந்து ரெண்டாம் அதிபதியும் நல்ல கிரகமாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகனுக்கு வாழ்க்கையில பல லட்சங்கள் பல கோடிகள் வந்து அவங்க கையில போய் புரண்டு கொண்டே இருக்கும். சிலர் வந்து ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும் சொல்லும்போது அவங்க ஒன்று ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதோ, பணம் கொடுக்கல் வாங்குறதோ, கேஷியராகவோ இல்லை பேங்க்கில் ஒரு கேஷியராக பல லட்சங்கள் கோடிகளை வந்து கையால் வந்து எண்ணி வைக்கக்கூடிய ஒரு யோகங்களை ஏற்படுத்தும். அவங்க ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் மட்டும்தான் அந்த கணக்கு. ரெண்டாம் இடத்தில் வேறு சுப கிரகங்களும் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்லாம் நல்லா பலமாக இருந்துச்சுன்னா அவங்களே பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்காங்க. ரெண்டாம் இடத்தில் குரு இருப்பது ஒரு ஜாதகன் கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் பணம் என்ற விஷயம் கையில் தாண்டவம் ஆடிக்கொண்டே இருக்கிறது.
ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன். இந்த சுக்கிரனும் ரெண்டாம் இடத்தில் இருப்பதும், அதாவது குரு, சுக்கிரன், புதன் பகவான், அதுக்கு பிறகு வந்து ராகு பகவான், அதுக்கு பிறகு சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த சனி எந்த விதத்தில் பாதிக்கப்படாமல் சனி யோக கிரகமாக இருந்து அமைப்பில் இருக்கும் பொழுது சனிக்கு இரண்டு பக்கமும் சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்க பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இறுதி வரைக்குமே அவங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் மிக உயர்ந்த இடத்தை வந்து அடைய. உதாரண ஜாதகங்கள் நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம விஐபி ஜாதகங்களை நம்ம வந்து சொல்லும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக புரிய வரும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபராக இருப்பாங்க. இப்போ வந்து நடிகர் அஜித்குமார், நடிகர் அஜித்குமாரோட ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து மேச லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல உச்சமாக அமர்ந்திருக்காரு. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த சனி பகவான் அமர்ந்திருக்காரு. சனி பகவானுக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திரனும் சனி பகவானுக்கு 12ல சூரியனும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காங்க. பணம் சம்பாதிக்கப்பட்ட காலத்திலிருந்து கோடிகளை சம்பாதித்து கொண்டு வாழ்க்கையை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சனியும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. அவர் கஷ்டங்கள்லாம் பட்டாலும் ஒரு சினிமா துறையில் எப்போ ஆரம்பித்தாரோ ஆரம்பிச்சது இருந்து அவருடைய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏறிக்கிட்டு தான் போகும். இந்த கோடிகளில் 1 கோடி வாங்கினா 10 கோடி, 100 கோடி, இந்த மாதிரி இப்போ 150, 200 கோடி ஏறிட்டு தான் போகிறாரு. இந்த வயசுலையும் ஏறிட்டு என்ன காரணம்னா அந்த ரெண்டாம் இடத்துல இருந்த சனியோடைய பலம் தான். அது மாதிரி வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய ஜாதகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்துட்டு சனி. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை வந்து அவங்களோட சினிமா துறையிலேருந்து அவங்க சாகரம் வரைக்கும் பணம் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்து சனிக்கு செவ்வாயும் சனிக்கு 10ஆம் ராகு பகவானும் பொருளாதார ரீதியாக வந்து பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து வந்து ஏற்படுத்து. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த வகையில் பணம் வரும், எந்த வகையில் பொருளாதாரம் வரும் என்பதை சொல்லக்கூடிய பாவம். ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரா, கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு பணம் பொருளாதாரங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த திருமணம் என்றது வந்து கணவனோ மனைவியோ யார் வராங்களோ அவங்க அந்த விஷயம் அந்த பாவம் ஆக்டிவேட் ஆன பிறகு அது ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தை பிறகுது, எனக்கு வந்துட்டு முதல் குழந்தை பிறகு அஞ்சாம் அதிபதி ரெண்டுல இருக்கான்னா முதல் குழந்தை பிறந்த பிறகு யோகம் வரும். ஏழாம் அதிபதி ரெண்டுல இருக்கான்னா ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகு யோகம் வரும். ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி ரெண்டுல இருக்காரா, தந்தையால் அதிர்ஷ்டம், தந்தையால் அதிர்ஷ்டம். இந்த மாதிரி ஒன்பதாம் தேதி ரெண்டாம் இடத்துல தன்னுடைய பேச்சை வச்சு தன்னுடைய ஸ்பீச் இதை வச்சுட்டு அவங்க சம்பாதிக்கக்கூடியது. இப்போ ப்ரொஃபஸர், டீச்சர் சம்மந்தப்பட்ட தொடர்புல வந்துட்டு யோகங்கள் அமைய அனுபவிக்கக்கூடியது. மூன்றாவது வாரிசு, மூணாவது சில பேருக்கு முதல் குழந்தை பிறந்தாலும் கஷ்டப்படுவாங்க, ரெண்டாவது குழந்தை கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இந்த மூணாவது குழந்தை எனக்கு பிறந்த பிறகு தான் எனக்கு வாழ்க்கையில் வந்து நான் இவ்வளோ சொத்து சுகங்கள் சம்பாரிச்சேன், நான் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், எனக்கு எல்லாமே எனக்கு கைகூடுன்னு சொல்லுவாங்க. எல்லாம்னா ஒன்பதாம் தேதி ரெண்டில் பாக்கியா ரெண்டாம் இடம்.
இப்படி வந்து ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு பாவங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் அமர்ந்திருக்கோ அந்த கிரகம் வரும்போது வேலை செய்யும். அதே சிலருக்கு ரெண்டாம் இடத்துல கிரகமே இருக்காது. ஆனால் ரெண்டாம் இடத்தை உங்களோட ஜாதகத்தில் எந்த கிரகம் பார்க்கிறாரோ அந்த கிரகம், அந்த பாவம் எதுவோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து இயங்க ஆரம்பிக்கும் போது பெரிய அளவுல பணம் பொருளாதாரம் கிடைக்கும். சிலருக்கு 10ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த தொழில் யோகம் அமையும். ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாங்க, எந்த வித பெரிய திறமையாக இருக்கார், என்ன பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காரு, சாதாரணமாக ஆரம்பித்த தொழில், ஒரு வண்டி கடை வச்சு ஆரம்பித்த தொழில் வந்து பெரிய ஹோட்டல் வரைக்கும் வைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த 10ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்ப்பதும் அதில் சில யோக கிரகங்களுடைய சேர்க்கைக்கு சேர்ந்து பார்க்கும்போது ராஜயோகத்தை கொடுத்துது. ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அவர் சுபகரமாக இருந்து அந்த ஆறாம் அதிபதி சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருந்து அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு வேலை, அவங்க படிக்கும்போது அவங்க கூட இருக்கக்கூடிய சக ஃப்ரெண்ட் நண்பர்களோடு அவங்க படிக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நல்ல டேலண்ட்டு, அறிவோடு புத்திசாலித்தனமாக இருக்காங்க. இருக்கிறதுலே ஒரு சாதாரண ஒரு ஸ்டூடெண்ட், ஆர்டினரி ஸ்டூடெண்ட்டு. ஆனால் அவங்களை எல்லாரையும் விட இந்த பையன் பெரிய போஸ்டிங்கில் போயிட்டு ஒரு கம்பெனியில் அமர்ந்து லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்கிற அளவுக்கு உயர்வார். ஏன்னா காரணம்னா அவங்க ஜாதகத்திலெல்லாம் இல்லாத ஒரு அமைப்பு வந்து இவர் ஜாதகம் இருக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, கிரக நல்ல கிரகத்துடைய சேர்க்கையோடு சேர்ந்து பார்க்குறாரு. அவருக்கு வேலைக்கு போனாதான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி தருது. ஷேர் மார்க்கெட் உள்ள போகிறாங்க, ஒரு கேம்லிங் போகிறாங்க, இதில் போயிட்டு திடீர்னு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் அடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுத்தும். ஸோ மேலும் இந்த ரெண்டாம் இடத்தை பற்றி அடுத்த வீடியோ உங்கள்கிட்ட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.